ஃபர்ஸ்ட் இலக்கு முறை என்னங்க? உச்சியில் தடவணும்னா இந்த இடத்துல போய் நெட்டி போட்டுருக்குறேங்க. இது ஒரு கையில பிடிச்சிக்குங்க. ஏன்னா இப்படி இப்படி தடவும் போது தலை ஆடும். இப்போ இவங்களுக்கு சிரமமா இருக்கும். இங்க பிடிச்சிட்டோம்னா இங்க இப்படி இப்படி இந்த நாலு பக்கம் அப்புறம் சுத்தி விடணும். சரிங்களா? அதாவது ஒரு ஒரு விஷயத்த வந்து 9 வகையா, இப்போ வந்து ஒரு வர்மத்தை தோன்றோம், இந்த கொண்டக்குழி வர்மம் இது தோன்றோம் அப்படின்னோம்னா 9 வகையா தோண்டலாம். ஒண்ணு கிள்ளி இழுக்கலாம், ஒண்ணு தட்டலாம், ஒண்ணு வந்து பிடிச்சி முறுக்கலாம், அந்த மாதிரி இன்னொன்று தடவலாம். இந்த மாதிரி நிறைய விஷயம் நம்மளுக்கு என்ன அப்போதைக்கு தோணுதோ அதை பூராமே செஞ்சுக்கலாம். அப்போ இந்த இடத்துல வந்து உச்சியில வந்து தடவை சொல்லிக்கிறாங்க. அப்போ தடவல் முறை பண்ணும்போது இந்த நரம்புக்கு இந்த நரம்புல ஜாயிண்ட் இப்படி, சரிங்களா? ஆனா ஆரம்பிக்கிறது இங்கதான். இந்த கையை தூக்கும் போது இந்த கையில் இப்படி ஆரம்பிக்கலாம். அப்புறம் இங்க இருந்து உச்சி இங்கன்னா இங்க பக்கத்துல இருந்து இப்படி எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சுவாங்க. இந்த பக்கம் நீ வரணும்னா இங்க இருந்து 2 விரல் 3 விரல் தள்ளி எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சுவாங்க. இது வந்து உச்சி தடவல். தடவல் பண்ணிட்டு இந்த 2 நெத்தி போட்டு இருக்கு பார்த்தீங்களா, இதை கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து விட்டுருவாங்க. இப்போ நம்ம இங்க வந்து எச்சு கம்மியா கொடுத்துருக்கலாம். அப்போ வந்து இது பண்ற போது கொஞ்சம் லூஸ் ஆயிடும். சரிங்களா? அடுத்தது பின்னாடி திரும்பி பின்னாடி திரும்பி உட்காந்து. பிடரி குழியில் பெருவிரலா அழுத்தி தடவும் அப்படின்னா இங்க வந்து ஒரு குழி இருக்கும். எல்லாத்துக்குமே தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு குழி இருக்கும். இந்த குழியில அதாவது நடுவிரல் வச்சுக்கலாம், நம்மளுக்கு எந்த விரல் வேணா யூஸ் பண்ணிக்கலாம். எது நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குதோ அது வச்சுக்கலாம். இல்லாட்டி பெருவிரல் இது இப்படி கூட வச்சுக்கலாம். இது இப்படி வச்சு கீழ் நோக்கி இந்த குழியில வச்சு கீழ் நோக்கி எல்லாருக்கும் மோசம் பண்ணணும். அப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த நெத்தி போட்டை குடிக்கிற கொட்டக்கூடாது. சும்மா சப்போர்ட்டுக்காக இப்படி பிடிச்சுவாங்க. இப்படி எல்லாம் நம்ம கையை விட்டுட்டெல்லாம் பண்ணக்கூடாது. சும்மா ஒரு சப்போர்ட்டுக்கு ஏதோ ஒரு வழியில பிடிச்சுக்குவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழி இருக்குது பார்த்தீங்களா, கீழ் முகமா தடவுறது. ஓகேங்களா? அடுத்தது அதே வந்து மேல் முகமா தடவாங்க. கால் மாத்திரை அரை மாத்திரை, அதுக்கு மேல பண்ணக்கூடாது. அழுத்திட்டு நல்லா பிடிச்சி விடணும். இப்போ நம்ம இங்க அழுத்தி இருக்கு பாத்தீங்களா, இந்த அழுத்தத்தால உள்ளுக்குள்ள பல்ஜாயி நின்னா நில்லு. அப்போ இந்த லைட்டா பிடிச்சி விடுறதுனால ரத்த ஓட்டங்கள் சரியா போயிடும். சரிங்களா? அடுத்தது வலது பக்கம் 3 சுத்து, இடது பக்கம் 3 சுத்து, அப்புறம் மறுபடியும் வலது பக்கம் 3 சுத்து, இடது பக்கம் 3 சுத்து பிடிச்சி விட்டு நல்லா இந்த மாதிரி இழுத்து விட்டோம்னா அந்த பாதிப்பு வந்து சரியாயிடும். சரிங்களா? அடுத்தது
கோதண்ட அடங்கல் தடவல் செய்து நெஞ்சுவரை இறக்கி தடவி
ஓகே. இப்போ கோதண்ட அடங்கல்னா திரும்பி பாருங்க, அவங்க பாக்குற மாதிரி. கோதண்டம் அப்படின்னா நம்மளுடைய புருவங்கள்.
புருவத்தோட அமைப்பு இது பார்த்தீங்கன்னா இது வந்து வில்லு மாதிரி இருக்கும். இந்த கைப்பிடி ராமர் எப்படி கையில் வச்சுக்கிறது மாதிரி இந்த வில்லு மாதிரி இருக்கும். இதுதான் வந்து கோதண்டம் சொல்லுவாங்க. கோதண்ட தடவல் அப்படின்னா நம்ம நெத்தி திலத வர்மம் இருக்கு பார்த்தீங்களா? திலத வர்மத்துல கை வச்சு இப்படி மேல் நோக்கி அந்த புருவத்திலேயே தடவி விடணும். கொண்டு வந்து இங்க வந்து இந்த இடத்துல முடிக்கணும். அண்ணான் காலத்துல இப்படியே தடவி திலத வர்மத்துல கை வச்சு புருவ வர்மம் வழியா வந்து இந்த இடத்துல அண்ணான் காலத்தை இயக்கணும். சரிங்களா? அப்போ இந்த ரெண்டு பக்கம் இயக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா பஞ்சபூத சக்தி ஆக்டிவேட் ஆகுது. எதுக்கு எடுத்தாலும் இந்த ரெண்டு பாயிண்ட்டை எப்பவுமே இயக்கிட்டே இருக்கணும்.
எத்தனை முறை நீங்க?
இது ஒரு 3 டைம். ஆமா, திலத வர்மத்திலிருந்து புருவ வர்மம் வழியா வந்து அப்படியே லைட்டா தடவி கொண்டு வந்து இந்த அண்ணான் காலத்தை முடிக்கணும். இது வந்து தொடர்ந்து ஒரு 3 டைம் இது பண்றப்போ இங்க பாதிக்கப்பட்டு இந்த ரத்த கட்டு இருக்கிறது எல்லாமே வந்து இந்த நீரி நம்ம இந்த இது வரைக்கும் கொண்டு வர்றதுனால அது ஓப்பன் ஆயிடும். அதுக்கடுத்து இப்படி இப்படி பிடிச்சி விடணும். சரிங்களா? ஏன்னா இந்த இடத்துல தானே அடிபட்டு இருக்குது, உள்ள போய் லாக் ஆயிருந்தாலும் இப்படி பிடிச்சி நீ விடுறதுனால அந்த நேரம் வந்து ரிலீஃப் ஆயிக்கும். சரிங்களா? இந்த கோதண்டம் ஒத்த கையில பண்ற மாதிரி இருந்தா இப்படி, ரெண்டு கையில பண்ற மாதிரி இருந்தா இப்படி. அடுத்தது
கூம்பு வர்மத்திற்கு சார்பாக மூன்று விரல் பக்கவாட்டில் அழுத்தி தடவும்.
கூம்பு வருமம்னா இந்த சட்டை கழட்டி இருக்கணும். கூம்பு வருமங்கிறது இதுங்க. இந்த இடம் நெஞ்சு குழி இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரெண்டு மார்பு காம்புக்கு நடுவுல இந்த விழா எலும்பு வருது பார்த்தீங்களா? விழா எலும்பு இப்படிதான் மேலே வந்து ஏறும். அப்போ கூம்பு வருமத்திலிருந்து 3 விரல், 3 விரல் 2 விரல் தான், 3 விரல். இது வந்து கூம்பு வருமம். இந்த குழி, இந்த குழியிலிருந்து 3 விரல் இந்த பக்கம் இப்படி வந்து வச்சுட்டு அதே மாதிரி இந்த கூம்பு வருமத்திலிருந்து இந்த இடத்துல இப்படி வச்சுட்டு இப்படி தடவி விடணும். பாத்துங்க, திலத வருமத்துல அடிபட்டு இருக்குது, ஆனா தடவல் முறை எங்க வருதுன்னு பாருங்க. இந்த மாதிரி ஒரு 3 டைம் இந்த முண்டல் வரும் வரைக்கும் தடவி கொண்டு வந்து இந்த முண்டல் வருமத்தில் முடிக்கணும். சரிங்களா? அடுத்தது அகத்தாரை புறத்தாரை அப்படின்னா இது பூராமே அகத்தாரை, முன்னாடி இருக்கிறது அகம்தான் சொல்லுவோம். அப்போ இந்த சங்கு குழி இருக்குது பார்த்தீங்களா? இந்த குழியிலிருந்து இந்த நெஞ்சிலிருந்து அடிவயிறு தொப்புள் வரைக்கும் இப்படி நீ வர்றது பூராமே அகத்தாரை. சரிங்களா? அடுத்தது இது பின்னாடி இந்த முடிச்சு வருமம், இந்த முடிச்சு வருமம் பார்த்தீங்களா? இந்த இடம் இந்த கழுத்து பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா? இதுல இருந்து கீழே அந்த பட்டக்ஸ் வரைக்கும் அந்த ஆணிக்காலம் அந்த எலும்பு இப்படி வளைஞ்சு இப்படி நிற்கும், இது வரைக்கும் இருக்கிறது பூராமே உங்களுக்கு வந்து புறதாரை. அப்போ இது ரெண்டு எப்படி ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து சிங்கிளா நான் சொல்லிக்கிறேன், புறதாரை அப்படின்னா இந்த ஒரு தடவல் மட்டும் பண்ணா போதும். அகதாரை புறதாரை அப்படின்னா இந்த ரெண்டு பக்கம் வச்சுக்கணும். இந்த சைடில் உட்காந்துக்கணும்.
இது பண்ணும்போது உட்கார்ந்து.
இல்லை, இப்படிதான் பண்ணணும். இதே ஃபார்முலா தான். இப்படி வச்சு ரெண்டு இந்த கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சங்கு குழியிலையுமே, இது வந்து இந்த முடிச்ச வர்மத்துலையுமே ரெண்டு அட்டன் டைம்ல ஒரே மாதிரி தான் இருக்கும். இது முன்னாடியும் ஒரே மாதிரி, பின்னாடி ஒரே மாதிரி. இப்படி ஒரு 3 டைம். இதுதான் அகதாரை புறதாரை தடவல்.
ஃபர்ஸ்ட் முன்னாடி பின்னாடி தனித்தனியா பண்ணிட்டு
இல்லை இல்லைங்க, நான் உங்களுக்கு சொல்லி காமிச்சேன். அதாவது முன்னாடி தடவுறது வந்து அகதாரை, பின்னாடி தடவுறது வந்து புறதாரைன்னு சொல்லி காமிச்சேன். ஆனா வந்து அகதாரை புறதாரை பண்ணு அப்படின்னு சொல்லும் போது ரெண்டு ஒரே நேரத்தில் பண்ணுவோம் அட்டன் டைம்ல, முன்னாடி பின்னாடி. இது வந்து அகதாரை புறதாரை தடவல். சரிங்களா? அடுத்தது
நாக்கின் நடுவில் உள்ள நல்லிருப்பு அடங்கல்.
திரும்பி பாருங்க. நாக்கு நீட்டுங்க. நாக்குக்கு நடுவில் தான் இருக்கும் அந்த வர்மம். நடு நாக்கு சொல்லுவோம் பார்த்தீங்களா? நாக்கு நீட்டினா எந்த அளவுக்கு வருதோ, இது முன்னாடி உதட்டுல இருந்து கை வச்சு இறக்கணும். நாக்கு இவ்வளவு தொலைக்கு வருதுன்னா அந்த உதட்டுல இருந்து கை வச்சோம்னா கரெக்டாக அந்த பாயிண்ட் அங்கதான் வரும். இந்த நாக்குல உள்ளுக்குள்ள இப்படி கை வச்சு வலது பக்கம் 3 சுத்து, இடது பக்கம் 3 சுத்து சுத்தினாலே போதுமானது. நல்லிருப்பு அடங்கல் ஆக்டிவேட் ஆகிட்டு. அடுத்தது துண்ணல் முடிச்சு. இங்க இது வந்து கும்பகம் முடிச்சு. இதுதான் இந்த இடத்துல இருக்குது துண்ணல் முடிச்சு. சரிங்களா? இங்கிருந்து நீவி கொண்டு வந்துச்சு, வலது பக்கம் 3 சுத்து, இடது பக்கம் 3 சுத்து.
இருதயத்தில் சென்றாங்க.
ஆமா, கரெக்டா. இங்க இது வந்து முடிச்சு, அது கும்பகம் முடிச்சு, இங்க வந்து துண்ணல் முடிச்சு, இதுக்கப்புறம் பாசம் முடிச்சு, இந்த மாதிரி ஒவ்வொரு முடிச்சா வரும். அப்போ துண்ணல் முடிச்சுங்கிற இந்த இடத்துல வரும். இப்படி நீவி கொண்டு வந்து இப்படி விட்டுறலாம். சரிங்களா? மெயினா வந்து துண்ணல் முடிச்சு ஆக்டிவேட்னா இந்த இடத்துல ஒரே பாயிண்ட் தான்.
அந்த இடத்துல வலி இருக்கவங்க அது பண்ணலாம்.
இப்போ திலத வருமா லாக் ஆயிட்டது. லாக் ஆனதுக்கு இந்த இடத்துல எல்லாம் வந்து நம்ம வர்மத்தை இலக்கி விட்டோம்னா இந்த இடத்துல பண்றதுனால திலத வர்மம் ஓப்பன் ஆயிடுது. அவ்வளவுதான். அடுத்ததுங்க,
மறந்து மறந்து.
அடுத்து அவ்வளவுதான். ஓகே, இந்த ஃபார்முலா செஞ்சு பாருங்க நீங்களே. வாங்க. ஒரு ஆள் படிச்சு சொல்லுங்க, ஒரு ஆள் வந்து செய்யுங்க. செய்ய செய்ய தான் வரும். முன்னாடி அந்த கொண்டக்கோழியிலிருந்து, அதாவது உச்சியிலிருந்து, உச்சியிலிருந்து வச்சுக்கோங்க. நல்லா அழுத்தியே தடவுங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் ஆகாது. வலது பக்கம். ஓகே. அப்புறம் இப்படி கிராஸ் கருக்கள் மாதிரி.
ஒவ்வொன்று 3 தடவை செஞ்சா
ஓ, 3 தடவை செஞ்சா போதும். அப்புறம் தடை ஒரு இப்படி சும்மா தடை ஒன்றும் ஆகாது. அப்புறம் இன்னொரு மெத்தேடு, இது வந்து அடிமுறையில் வரும். அது வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். எப்படின்னா திலதவர்மத்தில் அடிச்சிட்டாங்கன்னா உடனே சடனாக வந்து ரிலீஃப் ஆகுறது எப்படின்னா, இப்ப திரும்பி உட்காந்துக்கோங்க.
இப்படி இப்படி நெத்தி போட்டு பிடிச்சிட்டு இங்கே தான் அடிபட்டு இருக்குது. ஆனால் சடனாக வந்து அடிமுறையில் ரிலீஃப் பண்ணணும்னா இந்த சீரங்குழி வரும்னு சொல்லுவோம். இந்த இடத்துல இப்படி வச்சு இப்படி அடித்தோம்னா இந்த அதிர்வுல இங்கே ஓப்பன் ஆகும். இது வந்து அடிமுறையில் வரும். இப்படி தட்டி அப்படி தட்டு. இதுக்கு மேலே தட்டக்கூடாது. இதுக்கு மேலே தட்டி நீங்கள் இது பண்ண இப்போ இதுவே வந்து அரை மாத்திரை இவர் தாங்குவார். இப்போ இவ்வளோதான் அடிக்கணும். அந்த அளவுக்குள்ள நான் அடிச்சு காமிக்கிறேன். இப்படி இப்படி அடிச்சா நீங்களும் நாளைக்கு போய் இப்படி இப்படி அடிப்பீங்க. எந்த அளவுக்கு நான் போர்ஸாக கொடுத்து அடிக்கிறேனோ அதை பார்த்துட்டு இதை விட போர்ஸ் அடிச்சிடக்கூடாது. இவ்வளோதான், அவ்வளோதான் உங்களுக்கு. சரிங்களா? இப்படி தட்டி இப்படி தட்டும் போது இந்த தட்டு இங்கே ஓப்பன் ஆயிடும். அவ்வளோதான். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது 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 எல்லாமே வந்து செய்ய வேண்டியதே இல்லை. இது வந்து உடனே ரிலீஃப். இது வந்து ஆசான் மூலமாக கற்றுக்கிட்டது. இது வந்து அவங்க அதுதான் பண்ணுவாங்க. இங்கே தட்டு, ரெண்டு ரெண்டு மூணு தட்டு, ஒரு தட்டு, இங்கே ஒரு தட்டு, ஒரு தட்டு, ஒரு தட்டு, தட்டு. அப்போ இங்கே ஓப்பன் ஆகி அப்புறம் லைட்டாக இந்த இடத்துல பிடிச்சி விடும். கை வைக்கிறதுக்கு விட மாட்டாங்க, இருந்தாலும் லைட்டாக பிடிச்சி விடணும். பிடிச்சி விட்டோம்னா அந்த உள்ள பல்ஜானது நரம்பு வந்து ரிலீஃப் ஆகிடும்.
நீங்க சொன்ன பாயிண்ட்டுக்கு இது ஒண்ணு பண்ணா போதும்.
இது ஒன்று பண்ணால் போதும், அது ஓப்பன் ஆகிடுச்சு.
அது அடிமுறை.
அடிமுறையில் அடுத்தது பண்ணுங்க, நீங்களே பண்ணுங்க அடுத்தது.
உடலுக்கு தேவையில்லாத
ம்
இந்த
குழியில் இங்கே இந்த இடம், இந்த இடத்துல ஒரு குழி மாதிரி எப்படிங்க? அந்த குழி, இந்த குழியிலிருந்து வலது பக்கம் மூணு சுத்து, இடது பக்கம் மூணு சுத்து, மேலேருந்து கீழே தடவணும், கீழே இருந்து மேலே நோக்கி தடவணும்.
கீழே மேலே மூணு முறை தடவிட்டு கீழே இருந்து
கீழே இருந்து இப்போ குழியிலிருந்தே ஆரம்பிக்கக்கூடாது. இப்போ குழி இங்கே இருக்குது அப்படின்னா இங்கிருந்தே ஆரம்பிக்கக்கூடாது. குழிக்கு கீழே ஒரு 2 விரல் 3 விரல் விட்டுருங்க.
கீழே
அப்போதான் வலி இல்லாமல் இருக்கும். ஓகே, இந்த மாதிரி பண்ணுங்க. ஓகே, அவ்வளோதான். அடுத்தது அப்புறம் எப்போ இப்போ எந்த வரவும் பண்ணாலும் நம்ம அழுத்தம் கொடுக்கறதுனால பல்ஜ் ஆகி டைட் ஆகிக்கும். அப்போ லூஸ் பண்ணி விட்டுருவோம் மறுபடியும். அடுத்து
கோதண்டராக முன்னாடி சரி, அப்படியே
மெதுவா மெதுவா ஒரு கால் மாத்திரை அளவு
சரி.
இப்படி கொண்டு வந்துட்டு இப்படி கொண்டு வரீங்களா? இப்படி ஒரு சுத்து, வலது பக்கம் மூணு சுத்து, இடது பக்கம் மூணு சுத்து. அவ்வளோதான். இது 3 டைம். அடுத்தது அகதாரை புறதாரை பூம்பு வரும்.
கூம்பு வருமா இங்கே. இங்கிருந்து ஒரு 3 விரல் இங்கே அளந்து வச்சுக்கோங்க. எப்படி எந்த இடத்துலன்னு பார்த்துக்குங்க. சரிங்களா? அடுத்தது இப்போ இது சென்டர்ல இருந்து ஒரு 3 விரல் தள்ளி இந்த பக்கம். நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாம், அளவெல்லாம் வைக்க வேண்டாம். அவங்க சொன்னது வந்து 3 விரல் அந்த பக்கம் இந்த வர்மம் இருக்குது, அந்த வர்மத்தை ஆக்டிவேட் பண்ணா போதும் அப்படிங்கிறாங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னா குழியில இருந்து ஆரம்பிச்சுக்கோங்க. இந்த குழியில இப்படி இருந்து இந்த ஆங்கிள் தடவ ஆரம்பிங்க. இங்கிருந்து தடவக்கூடாது, இங்கிருந்து ஆரம்பிச்சிட்டிங்கன்னா போதும், வேற ஒண்ணும் இல்லை. பின்னாடி இருந்து பண்ணுங்க. இங்க எலும்பு முடியும் உங்களுக்கு அழுத்தம் கொடுங்க. ஒன்று அழுத்துனீங்கன்னா தான் எலும்பு தெரியும், ஒன்றும் ஆகாது. அப்படி.
காற்று சத்தமா இருக்கிறதுனால எனக்கு பிரச்சனை இல்லை.
அவ்வளவுதான். அடுத்தது இந்த இது இருக்கு பாத்தீங்களா? இந்த இந்த இடம் இல்லாட்டி இந்த இடம், இந்த இடத்த இப்படி வச்சு தடவணும்.
கை இப்படி வரணும்.
இல்லை நீங்க இப்படி வச்சு தடவணும்னா இந்த இடத்துல இப்படி வச்சு தடவணும்.
சரி, இங்கிருந்து
அதே மாதிரி இந்த பக்கம் இந்த ஆங்கிள் இருக்கு பார்த்தீங்களா?
இன்னும் கொஞ்சம் மேல அந்த உடம்புல இருந்து
இங்க இருந்து இங்க இருந்து.
ரெண்டே ஒட்டுக்கா.
சொகுசா இருக்கு.
இதே ரிஃப்ரெஷ் ஆயிரும். இது நம்ம ட்ரீட்மெண்ட் பழகுறோம், ஆனா வந்து இதுவே வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் மாதிரி தான்.
அப்படியே ஆயில் வந்து கொடுத்தாச்சு.
தொடும்போது இதெல்லாம் வேண்டியதில்லை. நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற நரம்பு தானே ஆக்டிவேட் பண்றோம். சும்மா தொட்டாலே போதும், அது ஆக்டிவேட் ஆகிக்கு ரிஃப்ரெஷ் ஆயிடுவார். அடுத்தது
பின்னல் முடிச்சு.
துண்ணல் முடிச்சு முடிச்சு வருவோம். தர முடிச்சு இங்க துண்ணல் முடிச்சு நடுவில் நெஞ்சு கிட்ட நெஞ்சு குழிக்கு நேரம் இந்த இடத்துல வலது பக்கம் 3 சுத்து, இடது பக்கம் 3 சுத்து. எலும்புல இப்படி இப்படி வச்சு பண்ணக்கூடாது. நீங்க இப்படி வச்சு இப்படி இப்படி வச்சு இப்படி சரிங்களா? இப்படி வச்சு பண்றப்ப அவங்க குளிக்காது. இப்படி வச்சு பண்றப்போ வர்மம் பாதிக்க ரொம்ப டேமேஜ் ஆயிடும். அதனால வலது பக்கம் சொகுசா பண்ணுங்க. இந்த சதம் மட்டும் அசைஞ்சா போதும்.
சரி.
அப்புறம் மேல இருந்து கீழ் வாக்குல பண்ணுங்க.